நாடு செல்லக்கூடிய நிலையில் இப்போ சமீப காலமாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலும் அதிகமாக சளி தொந்தரவு, தொடர் இருமல், காய்ச்சல், உடல் அசதி, உடம்பு வலி, ஒரு கடுமையான மன அழுத்தம், இது எல்லாம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. வீட்டில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, காய்ச்சல் வருது போகுது. இது வந்து கோவிட் நைன்டீனில் இருந்து உருமாறி உருமாறி Covid nineteen J O J N one அப்படின்னு ஒரு ஒரு மியூட்டேஷன் நடந்திருக்கு. அந்த மியூட்டேஷன் வந்து கோவிட் நைன்டீன் ஜேஎன் ஒன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடியும் இது மியூட்டேஷன் எல்லாம் நடந்தது. அதாவது உருமாறி உருமாறி வர்றது, அதாவது திடீர் மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் மியூட்டேஷன். உருமாறுனதும் மியூட்டேஷன் சொல்லிக்கலாம். இப்போ இருக்கிற இப்போ இந்த கொரோனாங்கிற இந்த இந்த பிரச்சனை, அந்த பேஸ் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இதுக்கு முன்னாடி வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். இந்த மருத்துவ ஜோதிடத்துக்குள்ள குறிப்பாக வந்து பதிமூணு டெட்லியஸ்ட் வைரஸை கணக்கு பண்ணி அந்த வீடியோவை நான் என்ஸ்கிரீன் கொடுக்குற பாருங்கள். இந்த ஃப்ளூவுக்கும் இந்த கொரோனாவுக்கும் தான் ரொம்ப நியரஸ்டான தொடர்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ உருமாறின இந்த விஷயம் திரும்ப ஸ்ப்ரெட் ஆகுமானா நிச்சயமாக எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகி திரும்பவும் உடலில் எதிர்ப்பு சக்தி நமக்கு இங்கே இருக்கும். இருக்கிறவங்க சர்வைவ் பண்ணிக்குவாங்க, இல்லாதவங்க ஆஸ்பத்திரி போய் அவங்க வைத்தியம் பார்த்து சரிப்படுத்திக்குவாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலைகளை இங்கே எனக்கு காட்டலை. மக்கள் அவதிப்படுவாங்க, கொஞ்சம் வந்து அந்த உடல் வலி, சளி தொந்தரவு, காய்ச்சல் இதனால் அவதிப்படுவாங்க. அதிகமான பாதிப்புகளை குறிப்பாக நம்ம நாட்டும் சந்திக்கும், இல்லைன்னு மறுக்கலை. சிங்கப்பூர் மலேசியாக்காரங்களும் சந்திப்பாங்க. இந்த ஆசியன் கண்ட்ரிஸ் அதிகமாக சம்பாதிக்கிறது, ஸ்ரீலங்கா முதற்கொண்டு எடுத்துக்கலாம், ஏசியன் கண்ட்ரிஸ் அதிகமாக சம்பாதிக்கும். அது அதுக்கப்புறமா சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் ஒரு கணக்கு வேலை செய்யும். இந்த இடமெல்லாம் அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது டெத் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அழிவு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கலை. பொதுவாக மீனத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் திரும்ப திரும்ப சொல்கிற நீரால் அழிவு, நீரால் அழிவுன்னு. நீரால் அழிவு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாத்துக்குமே எடுத்துக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு மழை வெள்ளம் வந்ததும் நீரால் அழிவு தான். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை கொட்டிக்கிட்டு அத்தனை உயிரினங்களும் செத்து போச்சு, பார்த்தீங்கன்னா அந்த இடம் மாசடைஞ்சு போச்சு, அதுவும் நீரால் அழிவு தான். புரியுதுங்களா இல்லையா? அது போக நாம் குடிக்கிற தண்ணியும் விஷமாக்கும்.
அப்போது நாம் குடிக்கிற தண்ணியை மிக மிக கவனமாக பார்த்து எடுக்கணும். உடனே ஒரு க ஒரு வாட்டர் பாட்டிலில் ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டீங்கன்னா அப்படியே குடிச்சிடாதீங்க. முதல்ல கரெக்டாக இருக்கா என்ன, ஏன்னா ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒரு பிராண்டாக வாங்கி கூட குடிச்சிட்டு போயிடுங்க, நல்லது. ஆனால் ஏதோ ஒரு பேரை போட்டு போட்டிருக்காங்கன்னா அது அவனே ஓன் பிராண்டு தான் போடுறான். நீங்கள் எங்கேயாவது நின்னீங்கன்னா அதெல்லாம் பார்த்து குடிங்க, புரியுதுங்க? இல்லைன்னா சுடுதண்ணியை கையோட கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா ஒரு டீ கடையில் போய் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்றப்போ சுடுதண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா நீரால் அழிவுங்கிறப்போ அது நம்ம பருகிற தண்ணியிலையும் குறிக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நீரில் நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குது, பிஹெச் அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒரு விஷத்தன்மை அதிகமாக இருந்து மீன்கள் செத்து போயிடுச்சு, அதை குடித்த ஏதாவது ஒரு விலங்கு செத்து போச்சு, அதுக்கப்புறம் அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டாங்கிற நியூஸு வரலாம். நீரால் அழிவுகள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம முக்கியத்துவமாக நான் இப்போ பேசுவேன், புரியுதுங்களா இல்லையா? அப்போ தண்ணீர் தான் இங்கே மாசடையுது, தண்ணீரில் தான் இங்கே விஷத்தன்மை உருவாக்கப்படுது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இது மனிதன் உருவாக்குறாரா இல்லை வேற யாராவது உருவாக்குறாங்களா, எனக்கு அதெல்லாம் இல்லை. கிரகங்களினுடைய நிலை அதை உருவாக்குது, அவ்வளோதான். இது வந்து நாமளே வந்து கழிவு களைச்சி விட்டு பண்ணாலும் அதுவும் கணக்கு தான். அதை உருவாக்குறது மனிதன்னா அந்த மனிதருக்குள்ள செயல்பாடு நடத்துவதும் நவகிரகங்கள் தான். அதில் குறிப்பாக ராகுங்கிறது நச்சு. இந்த ராகு நச்சையும் கொடுத்துரும், அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் போய் மருந்தையும் நமக்கு கொடுத்துரும். இரண்டையுமே கொடுக்கக்கூடியதுதான் ராகு. பாம்போட நாக்கில் அந்த பல்லுல விஷம், ஆனால் அந்த விஷமே ஆயிரம் பேர்த்துக்கு மருந்தாக மாற்றும், அதுதான் ராகு. புரியுதுங்களா? அப்போ இந்த அதிகப்படியான இந்த ஸ்ப்ரெட் இந்த மாதிரி போகிறதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கும். ஒரு தொத்து வேகமாக நடந்து அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே மூவ்மெண்ட் ஆகாது, அந்த வைரஸ் அதோட முடிஞ்சு போயிடும். எல்லாருக்கும் வரும், வராமல் எல்லாம் போகாது. அது நமக்குள்ள வந்து நாமளே வந்து ஒரு சளி தொந்தரவு காய்ச்சலில் போய் இன்ஜெக்ஷனை போட்டுக்கிட்டு அப்படியே சரிப்படுத்திட்டு போயிடுவாங்க. சில பேரால முடியாது, அவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அது மிக மிக ஒரு சொற்பமான எண்ணிக்கையில தான் நடக்கும். ஆனால் அதிகப்படியாக அந்த பிரச்சனையை வரும். அப்போ குடிக்கிற தண்ணீரை மிக மிக கவனமாக பார்த்து குடிக்கணும். அப்போ தண்ணீரில் தான் நமக்கு பிரச்சனை அடுத்தது வரப்போகுது. அடுத்தது ஒரு வைரஸே உருவானாலும் அது தண்ணீரிலிருந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். தண்ணீரிலிருந்து தான் நமக்கு அதீத பிரச்சனைகளை நம்ம இனி அடுத்த இந்த ராகு பயிற்சி அக்டோபர் மாதம் நடந்தது. அக்டோபர்லேருந்து அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீரை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருப்போம். நீங்கள் வேணால் கவனிங்க, அதை பற்றி வீடியோவும் போட்டேன். நீரை பற்றியே பேசுவோம், மழை வெள்ளத்தை பற்றி பேசுவோம், திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கலந்து போச்சுன்னு பேசுவோம். நீங்கள் பார்த்து டெய்லி நியூஸை கேட்டு பாருங்க, இந்த தண்ணி விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது முடிஞ்சுதான் அடுத்தது தண்ணியே இல்லைன்னு ஒரு காலகட்டம் வரும். அப்புறமா இந்த மாதிரி குடிச்சு ஒரு இறந்துட்டாங்க, வாந்தி பேதி வயிற்று பேதி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு வருவாங்க. அதன் மூலியமாக ஏதாவது வைரஸ் ஃபார்ம் ஆச்சு, அதன் மூலியமாக தொற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏதாவது ஒரு கிராமமோ அந்த ஏரியாவையோ அந்த தடைப்படுத்துவாங்க.
குறிப்பாக வந்து அந்த கண்மாய் குளம் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி வந்து நீரால் அதிகமான பிரச்சனைகளை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடியது. அப்போ அக்டோபர் இரு அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சினா ஒன்றரை வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நாலாவது மாதம் வரைக்குமாவது கவனமாகத்தான் நாம் இருக்கணும். இந்த தொத்து இந்த மாதிரி எண்ணிக்கைகள் அதிகமாகுமானா? ஆமாம், அதிகமாகும். ஆனால் அது ஏ அது அது வந்து மரணத்தினுடைய விளிம்புக்குள்ளே போயிட்டு தொட்டுட்டு வர்ற மாதிரி இருக்காது. அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து இதை யதார்த்தமாக அந்த அவங்கவுங்களுடைய இம்யூனிட்டி பவர்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் எந்த அளவுக்கு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. வெளியே போகும் பொழுது இப்போ கேரளா பக்கம், அதே மாதிரி கர்நாடகா பக்கம், இந்த பக்கமெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுமா? ஆகும். ஆனால் நாமளாக வந்து இந்த காலகட்டத்தில் இப்படி ஸ்ப்ரெட் ஆகிற காலகட்டத்தில் சுற்றுலா போகிறதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அட்லீஸ்ட்டு இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் ஒரு சாதகமாக இருக்கும். அப்போ அது வரைக்குமாவது கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எங்கே ஊர் போயிட போகிறது, எங்கே கோயில் போயிட போகிறது, அங்கே தான் இருக்கும். அப்போ பிரச்சனை இல்லாத காலகட்டத்தில் போய் தரிசனம் பண்ணுங்க. இன்னைக்கு விட்டால் அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாதா? கிடையவே கிடையாது. அதனால் வந்து எல்லாமே ஒரே கூட்டமாக ஒரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்குது. நீங்கள் அடுத்தது இந்த நீரால் அழிவுங்கிறத என்ன என்ன அடுத்தது எப்படி பேசலாம்? ஏதாவது ஒரு வெள்ளம் வந்து இறக்குற மாதிரி, இந்த படகுல இறக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கப்பலில் திடீர்னு ஒரு ட்ரோன் தாக்குதல் நடந்ததுங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா க உடனே நீரை பற்றி உடனே கப்பல், நீர், துறைமுகம், கடத்தல், இப்படியே தான் அந்த நீர் சம்மந்தப்பட்ட இடங்கள். கடலை பற்றி பேசுவோம், வெள்ளத்தை பற்றி பேசுவோம், தண்ணி, இந்த தண்ணி இருக்கக்கூடிய ஏரியாவை பேசாமல் ஒரு நாள் கூட இனி டிவி சேனல் இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் இதை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பேசுனாங்கன்னா அப்பப்போ பேசுனாங்க, இனி முழு நேரமாக பேசுவாங்க. ஏன்னா இந்த ராகு பேச வைக்கும், சரிங்களா? அதனால் புரிஞ்சுக்கணும். இந்த தொத்து விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க பத்திரமாகத்தான் இருந்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. மற்றபடி இது பெரிய அளவுக்கு லாக்டவுனு ரொம்ப பெரிய அளவுக்கு இது பண்ணுறது அப்படி இல்லை. ம மத்திய அரசும் மாநில அரசும் ஆலோசித்து ஒரு சில கட்டுப்பாடுகள் சின்ன சின்னதாக விதிக்கலாம். மாஸ்க் போடுங்க, அது இதுன்னு சொல்லலாமே ஒழிய மற்றபடி பெரிய அளவுக்கு இங்கே எனக்கு வந்து ஒரு விவரங்கள் ரொம்ப பெரிய பலிகள் எல்லாம் வர்ற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் ஒன்றும் வரல. அதற்கெல்லாம் கிரக நிலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளூ ஃப்ளூவில் அப்போ அந்த வேர்ல்டு வார் நடந்த ட டைம் அந்த கணக்கில் வருது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முடிக்கிற டைமில் வந்தது. அந்த இடத்துலையும் வந்து நமக்கு அதிகமான பிரச்சனைகள் உலகத்தில் ஒரு மக்கள் தொகை குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரியான கிரகநிலைகளெல்லாம் இப்போ எதுவும் இல்லை. இப்போது அவங்கவுங்க சர்வைவ் பண்ணிக்கணும். ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு ஒருத்தர் மிக அதிகமாக பாதிக்கப்படுறது அல்லது டெத் ஆகலாம் அப்படிங்கிற ரேஷியோவுக்கு போகலாமே ஒழிய, மற்றபடி எல்லாருக்குமே பிரச்சனையாகி எல்லாருமே ரொம்ப அதீதமான பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னு இல்லை. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இங்கே யாருமே வந்து பார்த்துக்க வருவாங்களானா அவங்கவுங்க தனக்கு மிஞ்சிதான் தானகர் மாதிரி அவங்கவுங்களுக்கே சிரமம் இருக்கும்போது அடுத்தவர்களை நம்ம எதிர்பார்க்கிறதும் தவறு. அதனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை நீங்கள் தான் சரியாக பார்த்துக்கணும். வெளியே போகிறதெல்லாம் கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுங்க. தண்ணி வந்து நீங்கள் இருந்து வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நாம தான் திரும்ப திரும்ப சொல்கிறோமே, தண்ணீரால் தான் இனி பிரச்சனை, தண்ணீரால் தான் இன்றைக்கி அதிகமான தொந்தரவு வரும். இதை பற்றி நாடு செல்லும் நிலையில் அடுத்தடுத்த வீடியோவை போடுறேன். இதை எப்போவுமே தமிழ் புத்தாண்டு அடுத்து குரோதி வருடம் வருது. அந்த குரோதி வருடத்துக்கு வருஷத்திய பஞ்சாங்க பலன்கள் சொல்லித்தான் எனக்கு பழக்கம். இருந்தாலும் இந்த ஸ்ப்ரெட்டு வர்றதுனால எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி. நமசிவாயம்.